அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு கடகராசி நேயர்களுக்கான மார்கழி மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். மற்றவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான ராசி அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அது கடகராசி தாங்க. இந்த கடகராசி நேயர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களுக்கு ரொம்பவுமே நம்பிக்கைக்குரியவராக வந்து காணப்படுவீங்க. இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு கிரக நிலைகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையவே வந்து பார்த்திங்கன்னா மாறுபடுது. ஸோ கடந்த காலங்களை விட இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உயர்வான ஒரு நிலைகளானது ஏற்படுவதாக வந்து சொல்லப்படுது. இந்த வீடியோவை கடகராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானை வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ண மறந்துடாதீங்க, கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இப்போ இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்த்துடலாம். மார்கழி மாதத்தினுடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சனி உங்களுடைய ராசியிலே வந்து பார்த்திங்கன்னா சஞ்சரிக்க இருக்கிறாரு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவரை பகை கிரகணமான செவ்வாய் வந்து பார்க்குறாரு. அதனால் வந்து உங்களுக்கு எதையுமே யோசித்து செய்வது நல்லதாக வந்து சொல்லப்படுது. வரவை காட்டிலும் உங்களுக்கு இப்போ இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து காணப்படும். செலவுகள் அதிகரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. வளர்ச்சியில் நீங்கள் தளர்ச்சி ஏற்படாமல் இருக்க வழிபாடுகளானது உங்களுக்கு கை கொடுக்குங்க. இருந்தாலுமே மனதில் இனம் புரியாத கவலைகளானது மேலோங்குவதை தவிர்க்க முடியாது. நண்பர்களை நம்பி எந்த ஒரு காரியமும் செய்ய இயலாது. உறவினர்களை அனுசரித்து செல்ல வேண்டிய நேரங்கள் இது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே கடகத்தில் உள்ள செவ்வாய் மகரத்தில் வந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனை வந்து பார்க்கிறார். சுக்கிரன் கும்பத்திற்கு சென்ற பிறகுமே செவ்வாயினுடைய பார்வை அவர் மீது வந்து பார்த்திங்கன்னா பதிகிறது. உங்களுடைய ராசிக்கு மூன்று பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். எனவே இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் முன்னேற்றங்களானது அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய கடமையில் இருந்த தொய்வானது அகலும். உடன்பிறப்புகள் உதவிக்கரம் நீட்டுவார்கள். ஊர் மாற்றங்கள், இடமாற்றங்கள் விரும்பத்தக்க விதங்களாக வந்து பார்த்திங்கன்னா அமையுங்க. அதேபோல் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு நீங்கள் மகிழக்கூடிய யோகங்களானது இப்பொழுது உண்டு. உங்களுடைய ராசிக்கு தன லாபாதிபதியானவர் குரு பகவான். அவர் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. எனவே நீங்கள் கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனையும் ஏமாற்றங்களும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படலாம். கொடுத்த தொகையை வாங்க முடியாமல் தவிப்பீர்கள். கொள்கை பிடிப்போடு செயல்பட இயலாது. அதே சமயம் ஆரோக்கியத்திலும் பிரச்சனைகளானது அதிகரிப்பதை தவிர்க்க முடியாது. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உதவி செய்வதாக சொல்லி கடைசி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கையை விரிக்கலாம். தொடர்ந்து குரு வழிபாடும் வியாழக்கிழமை விரதங்களும் இருந்து வந்ததுனால ஓரளவுக்கு நன்மைகளானது நடைபெறும்.
மார்கழி பதினைந்தாம் தேதியன்று உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்கு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கே வருவது யோகம்தான். இல்லத்தில் சுகமும் சந்தோஷமும் அடியெடுத்து வைக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுங்க. தாய் வழியினுடைய ஆதரவு திருப்தியை கொடுக்கும். தொழில் ரீதியாக எடுத்த புதிய முயற்சிகளில் அனுகூலங்களானது கிடைக்குங்க. அதே போல் வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சியானது கைகூடும். மார்கழி பதினேழாம் தேதி என்று தனுசு ராசிக்கு புதன் வந்து செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்து எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் லாபஸ்தானத்தில் வரும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத சில திருப்பங்களானது நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இடையூறுகளானது அகலும், வருமானங்களும் உயருங்க. விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். நீங்கள் துணிந்து எடுத்த முடிவுகள் மற்றவர்களை ஆச்சரியப்பட செய்யும். வெளிநாட்டு அழைப்புகளை வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ளலாமா என்ற ஒரு சிந்தனை அது உங்களுக்கு மேலோங்குங்க. பிள்ளைகளினுடைய எதிர்கால நலன்களை கருதி அதேபோல் நீங்கள் திட்டங்களை வந்து தீட்டுவீர்கள். அந்த ஒரு திட்டங்களானது இப்பொழுது வெற்றி பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரங்களானது இப்பொழுது கிடைக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகளில் மாற்றங்களானது ஏற்படலாங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு விழிப்புணர்ச்சியானது தேவை. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகளானது வந்து சேரும். கலைஞர்களுக்கு சமூகத்தில் அந்தஸ்தானது உயருங்க. மாணவ மாணவிகள் அக்கறை செலுத்தினால்தான் படிப்பில் முன்னேற்றங்களானது உண்டாகும். பெண்களுக்கு உடல்நிலையில் சிறு சிறு பிரச்சனைகளானது தோன்றலாம். விரயங்களை தவிர்க்க முடியாது. இந்த மாதத்தில் அனைத்து காரியங்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா சராசரிக்கும் கூடுதலான வெற்றிகளை நீங்கள் காண்பீர்கள். சேமிப்புகளை ஆதாயம் தரக்கூடிய விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா முதலீடு செய்வீர்கள். திட்டமிட்டு சரியாக நீங்கள் செயலாற்றலாம். குடும்பத்துடன் தொலைவில் உள்ள புண்ணிய தலங்களுக்கு ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் பலருக்கு கிடைக்கும். உடல் உபாதைகளானது ஏற்படாது. உங்களுடைய தன்னம்பிக்கையானது இப்பொழுது அதிகரிக்குங்க. திறமைகளானது உங்களுக்கு பளிச்சிடும். குழந்தைகளை கண்டிப்புடன் வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பீர்கள். அதே நேரம் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய மகிழ்ச்சிக்காக சுற்றுலாவும் சென்று வருவீர்கள். பதற்றப்படாமல் உங்களுடைய செயல்களை செய்து முடிப்பீர். தொழில் செய்பவர்களுக்கு கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்களில் எந்த ஒரு குறைகளும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படாதுங்க. ஆனாலுமே எதிலும் கவனமாக இருக்கவும். புதிய முதலீடுகளை கூட்டாளிகளை வந்து பார்த்திங்கன்னா கலந்தாலோசித்த பிறகே செய்ய வேண்டும். தேவைக்கேற்ற சரக்குகளை மட்டுமே வாங்கி விற்கவும். அதே சமயம் சந்தைகளில் போட்டிக்கு தகுந்தவாறே வந்து பார்த்திங்கன்னா விலையை நிர்ணயித்து லாபமடைய நிறையவே வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகளானது உள்ளன. உத்தியோகஸ்தர்கள் கடுமையாக உழைத்தாலுமே அதில் மேலதிகாரிகள் குற்றம் காணக்கூடிய வாய்ப்புகளானது உண்டு. அதே சமயம் சக ஊழியர்கள் உங்களுக்கு உறுதுணையாகவே வந்து நிற்பார்கள். இதனால் சமாளித்து விடுவீர்கள். சிலருக்கு அலுவலக ரீதியாக வெளியூரில் சில காலங்கள் தங்கி பணியாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையானது உருவாகும். அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடன் கிடைத்து வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்களும் பலருக்கு அமையும். அரசியல்வாதிகள் அனைவரையுமே வந்து பார்த்திங்கன்னா அரவணைத்து செல்வீர்கள். கட்சி மேலிடத்தினுடைய கனிவான பார்வை உங்கள் மீது விழுந்து அதேபோல் உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும். அரசு அதிகாரிகளும் உங்களுக்கு நேர்மையான ஆலோசனைகளை மதித்து நடப்பார்கள். அவர்களால் உங்களுடைய செல்வாக்கு தொண்டர்களிடம் உயர்ந்து காணப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கலைத்துறையினருக்கு அனுகூலமான ஒரு திருப்பங்களானது உண்டாகுங்க. பாராட்டும் பணமும் உங்களுடைய உள்ளத்தை வந்து பார்த்திங்கன்னா உற்சாகப்படுத்தும். சக கலைஞர்கள் நட்புடன் பழகுவார்கள். அவர்களால் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். பெண்மணிகள் இல்லத்தில் மகிழ்ச்சியை காண்பீர்கள். கணவரிடம் பாசத்தோடு பழகுவீர்கள். புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். தேவையற்ற கவலைகள் சிலருக்கு தோன்றலாம். மனதை வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்த யோகா பிரா பாராயணம் வந்து பார்த்திங்கன்னா போன்றவற்றை செய்தால் கவலைகள் வந்து பார்த்திங்கன்னா தேவையற்றவை என்பது தன்னால் வந்து புரியும். மாணவ மணிகள் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். பழைய தவறுகளை திருத்திக் கொண்டு புத்துணர்ச்சியுடன் வந்து பார்த்திங்கன்னா பாடங்களை படிக்க வேண்டும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கடகராசியில் உள்ள புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு எடுக்கிற முயற்சிகள் யாவுமே வெற்றியாகும். தடைப்பட்ட வேலைகளும் நடக்கும். எதிர்பார்ப்புகளானது பூர்த்தியாகுங்க. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்குள் செவ்வாய் வக்ரம் அடைந்திருப்பதனால முயற்சி ஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சரிக்கக்கூடிய கேது உங்களுடைய முன்னேற்றத்திற்குரிய யோக பலன்களை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வழங்குவார். அதேபோல் புதனினுடைய சஞ்சாரங்கள் சாதகமாக இருப்பதனால புதிய சொத்தானது உங்களுக்கு சேரும். உங்களுடைய புத்திசாலித்தனங்களானது இப்பொழுது வெளிப்படும். இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்காலத்தை மனதில் வைத்து செயல்பட தொடங்குவீர்கள். இந்த நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதனால உடல்நிலையில் கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சிலருக்கு கௌரவத்திலும் குறைவுகளானது ஏற்படலாம். அதனுடைய காரணமாக மன உளைச்சல்களானது ஏற்படும் வாய்ப்புகளானது உண்டுங்க. உடல்நிலை செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா ஆகிய இரண்டு நிலைகளிலுமே கவனமாக இருப்பது நல்லது. வந்து பார்த்திங்கன்னா இந்த கடகராசியில் உள்ள பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் உங்களுக்கு சனி பகவானால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலுமே முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவான் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை வந்து பார்த்திங்கன்னா பூர்த்தியாக்குவார். முன்னேற்றத்தையும் வந்து பார்த்திங்கன்னா உண்டாக்குவார். நினைத்த வேலைகளை நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு சக்தியினையும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது வழங்குவார். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா சங்கடங்களில் இருந்து விடுவிப்பார். அதேபோல் நோய் நொடிகளானது உங்களுக்கு குணமாகும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட போட்டிகளானது நீங்குங்க. போட்டியாளர்கள் உங்களை விட்டு இப்பொழுது விலகிச் செல்லலாம். வந்து பார்த்தீங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் நினைத்த வேலை ஒவ்வொன்றாகவே வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். தடைப்பட்டு இருந்த முயற்சிகளானது வெற்றியாகுங்க. புதன் வந்து யோக பலன்களை வழங்குவார். பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்களானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க.
உறவினர்களால் உதவிகளானது உண்டாகும். வெளியூர் பயணங்கள் லாபத்தை கொடுக்கும். ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் செயல்களை வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியாக்குவார். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தையும் கொடுப்பார். வேலை வாய்ப்பிற்கு காத்திருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலும் வந்து சேரும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்களும் இப்பொழுது நீங்கும். சனி பகவான் ஆட்சியாக சஞ்சரிப்பதனால உடல்நிலையில் கவனத்தை செலுத்துவது அவசியம். புதிய முயற்சிகளில் பின் விளைவுகள் பற்றி யோசித்து செயல்படுவது நல்லது. எந்த ஒன்றிலுமே பிறரை நம்பாமல் உங்களுடைய நேரடி பார்வை இருப்பது நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.